வணக்கம். நீங்க அனுப்பி வச்சிருந்த குறிப்புகளை வச்சு ஒரு ஆழமான விவாதத்துக்குள்ள போகலாம் வாங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு கிறிஸ்தவ இறையியல்ல ரொம்பவே சிக்கலான, அதே சமயம் சுவாரஸ்யமான இறுதி தீர்ப்பு நாள் பற்றியது. குறிப்பா உங்க குறிப்புகள்ல இருக்கிற ரெண்டு முக்கியமான கேள்விகளை அலச போறோம். பெரும் உபத்திரவம்னு சொல்லப்படுற அந்த காலகட்டம் எப்போ தொடங்கும், அதுக்கு காரணமா சொல்லப்படுற பாழாக்குகிற அருவருப்புனா என்ன, இந்த தீர்க்க தரிசனங்களையும் கால கணக்குகளையும் எப்படி புரிஞ்சுக்கலான்னு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
ஆமா, உங்க குறிப்புகள் முக்கியமா டேனியல் மற்றும் மத்தேயு புத்தகங்களை மையமா வச்சு அமைஞ்சிருக்கு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரே ஒரு சொற்றொடரை எப்படி மொழிபெயர்க்கிறோங்கிறத பொறுத்து கடைசி கால நிகழ்வுகளோட முழு வரிசையுமே தலைகீழா மாறிடுது. இது ஒரு பெரிய புதிர் மாதிரி. அந்த புதிரோட ஒவ்வொரு பகுதியும் எடுத்து அதுல இருக்கிற வெவ்வேறு பார்வைகளையும் அதனால வர்ற விளைவுகளையும் நம்ம தெளிவா அலசலாம்.
சரி, ஆரம்பிக்கலாம். உங்க குறிப்புகள் ஆரம்பத்திலேயே ஒரு பயங்கரமான பட்டியலை முன்வைக்குது. பெரு உபத்திரவம் தொடங்குறதுக்கு முன்னாடியே உலக மக்கள்ல கால் பங்கு பேர் இறந்துடுவாங்க, அப்புறம் புனிதர்கள் கொல்லப்படுவாங்க, பெரிய பூகம்பம் வரும்னு வரிசையா சொல்லுது. இதெல்லாம் கேட்கவே மலப்பா இருக்கு. ஆனா உங்க குறிப்புகள்ல ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
நிச்சயமா. இங்கதான் நாம கவனிக்கணும். நீங்க சொன்ன இந்த பேரழிவுகள், அதாவது உலகின் கால் பகுதி மக்கள் இறப்பது, புனிதர்கள் கொல்லப்படுவது, பூமியின் மூன்றில் ஒரு பகுதி நாசமாவது, அப்புறம் வெட்டுக்கிளிகளால ஐந்து மாசம் மனிதர்கள் சித்திரவதை செய்யப்படுறது, மறுபடியும் மூன்றில் ஒரு பங்கு மக்கள் இறக்குறதுன்னு இந்த பயங்கரமான நிகழ்வுகளெல்லாம் நடந்த பிறகும் கூட பைபிள்ல சொல்லப்படுற உண்மையான பெரும் உபத்திரவம் இன்னும் தொடங்கவே இல்லைன்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
அப்படியா? இவ்வளவு அழிவுக்கு பிறகும் அது ஆரம்பிக்கலன்னா அப்போ அந்த பெரு உபத்திரவங்கிறது அது கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மோசமானதா இருக்குமா?
கரெக்ட். அது வந்து உலகம் உண்டானது முதல் இதுவரை கண்டிராத, இனிமேலும் காணப்போவதில்லை என்று வர்ணிக்கப்படுற ஒரு தனித்துவமான தீவிரமான துன்ப காலமா இருக்கும். அதுவரை நடந்ததெல்லாம் வெறும் முன்னோட்டம்தான். அந்த உண்மையான பெரும் உபத்திரவம் தொடங்குறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தூண்டுதல் நிகழ்வு இருக்கு.
அப்படியானால் இந்த பெரும் உபத்திரவத்துக்கான தொடக்க புள்ளி அந்த தூண்டுதல் நிகழ்வுன்னு எதை உங்க குறிப்புகள் சொல்லுது? ஒரு குறிப்பிட்ட நபர் அல்லது சம்பவமா?
ஒரு குறிப்பிட்ட நபர் ஆலயத்துக்குள்ள நுழையிறது தான் அந்த தொடக்க புள்ளி. அவரை உங்க குறிப்புகள் கேட்டின் மகன் அல்லது பாழாக்குகிற அருவருப்புன்னு சொல்லுது. அதாவது இந்த நபர் எருசலேம்ல இருக்கிற ஆலயத்துல உக்காந்து தன்னைத்தானே தேவன் அப்படின்னு அறிவிச்சுக்குவார்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நொடியிலிருந்து தான் அந்த நாற்பத்தி ரெண்டு மாத கால பெரும் உபத்திரவம் தொடங்கும்.
ஓ, அப்போ அது ஒரு குறியீட்டு நிகழ்வில்ல, ஒரு உண்மையான நபர் செய்யற செயல். அந்த நாற்பத்தி ரெண்டு மாதங்கள்ல என்ன நடக்கும்?
அந்த காலகட்டத்துல அந்த நபரை, அதாவது மிருகத்தை வணங்குறது கட்டாயமாக்கப்படும். மிருகத்தோட முத்திரையான சிக்ஸ் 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 இல்லாதவங்க எதையும் வாங்கவோ விற்கவோ முடியாதுங்கிற நிலை வரும்.
இத மறுக்கிற விசுவாசிகள், அதாவது புனிதர்கள், கொல்லப்படுவாங்க. இதுதான் விசுவாசிகளுக்கு எதிரான துன்புறுத்தலோட உச்சகட்டமா உங்க குறிப்புகள்ல விவரிக்கப்பட்டிருக்கு.
அப்போ இந்த ஏழு வருஷ கால வரிசை ஒரு பெரிய புதிர் மாதிரி இருக்கு. அந்த புதிரோட மையத்துண்டு ஒரு சின்ன சொல்லுதான். அதை சரியா வச்சா முழு படமும் ஒரு மாதிரி தெரியும், தப்பா வச்சா மொத்தமும் மாறிடும். அந்த மையப்புள்ளி என்ன?
நீங்க சரியா சொன்னீங்க. அந்த முழு புதிரோட மையப்புள்ளியே டேனியல் புத்தகத்துல வர்ற ஒரு சொற்றொடர் தான். அது வாரத்தின் பாதியில் அப்படிங்கிற ஒரு சொற்றொடர். உங்க மூல குறிப்புகள் ஒரு கொரிய இறையியல் ஆய்வறிக்கைய அடிப்படையாக கொண்டிருப்பதால அதுல பயன்படுத்தப்பட்ட மூல சொல்ல நாம கவனத்தில் கொள்கிறோம். இப்போ பிரச்சனை என்னன்னா, இந்த சொற்றொடரை எப்படி புரிஞ்சிக்கிறது? இது வாரத்தின் பாதி வரைக்கும்னு ஒரு கால பழலை குறிக்குதா, இல்ல வாரத்தின் நடுப்பகுதியிலன்னு ஒரு குறிப்பிட்ட நேர புள்ளிய குறிக்குதா? இந்த சின்ன வித்தியாசம் மொத்த காலவரிசையும் மாத்திடும்.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு வார்த்தையோட அர்த்தம் முழு தீர்க்க தரிசனத்தோட போக்கியே மாத்துது. சரி, முதல்ல உங்க குறிப்புகள் ஆதரிக்கிற தீர்வு வச்சு பார்ப்போம். வாரத்தின் பாதி வரைக்கும் அப்படின்னு ஒரு கால அளவா எடுத்துக்கிட்டா என்ன ஆகும்?
இதுதான் உங்க குறிப்புகளோட ஆசிரியர் முன்வைக்கிற முதல் மற்றும் பிரதானமான பார்வை. இதன்படி அந்த ஏழு வருஷ காலத்தின் முதல் பாதியான மூன்றரை ஆண்டுகள், அதாவது நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் முழுவதும் பெரும் உபத்திரவம் நடக்கும். நிகழ்வுகள் வந்து இப்படி அமையும். ஒன்னு, அந்த ஏழு வருஷ காலத்தின் தொடக்கத்திலேயே கேட்டின் மகன் ஆலயத்துல தன்னை தேவன் என்று அறிவிப்பான். ரெண்டு, உடனடியா விசுவாசிகளுக்கான பெரும் உபத்திரவம் தொடங்கும். அது முதல் மூன்றரை வருஷங்களுக்கு நீடிக்கும். மூணாவது, சரியா அந்த மூன்றரை வருஷங்கள் முடிறப்போ, அதாவது வாரத்தின் நடுப்பகுதியில முதல் உயிர்த்தெழுதல் நடக்கும்.
ஒரு நிமிஷம், முதல் உயிர்த்தெழுதல்னா என்ன? அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. கிறிஸ்தவ இறையியல்ல இது ஒரு முக்கியமான நிகழ்வு. அதாவது கிறிஸ்துவுக்காக இறந்தவங்களும் அந்த நேரத்துல உயிரோடு இருக்கிற விசுவாசிகளும் மகிமையான அழியாத உடல்களோட எடுத்துக்கொள்ளப்படுற ஒரு தருணம். இதுதான் உபத்திரவ காலத்தோட முடிவா இந்த பார்வை சொல்லுது. அதனாலதான் டேனியல் புத்தகத்துல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் காத்திருக்கிறவன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சாவது நாள்ல நடக்கிற பாக்கியமான நிகழ்வு தான் இந்த முதல் உயிர்த்தெழுதல் தான் அப்படின்னு இந்த பார்வை வாதிடுது.
அப்போ இந்த பார்வைக்கு ஏதாவது மொழியில் ஆதாரம் இருக்கா?
இருக்கு. ஜேபிஎஸ், இஎஸ்வி மாதிரியான பல பிரபலமான ஆங்கில பைபிள் மொழிபெயர்ப்புகள் டேனியல் ஒன்பது இருபத்தி ஏழ for half of the week அப்படின்னு தான் மொழிபெயர்த்திருக்கு. இது வந்து வாரத்தின் பாதி வரைக்கும் அப்படிங்கிற கால அளவுக்கான விளக்கத்துக்கு வலு சேர்க்குது.
இது ஒரு தெளிவான பார்வை. மூன்றரை வருஷ உபத்திரவம், அதோட இறுதியில உயிர்த்தெழுதல். சரி, ஆனா அந்த சொற்றொடரை ஒரு கால அளவா பார்க்காம ஒரு குறிப்பிட்ட நேர புள்ளியா, அதாவது சரியா அந்த வாரத்தோட நடுவுலன்னு எடுத்துக்கிட்டா கதை எப்படி மாறும்?
அங்கதான் ரெண்டு புதிய சாத்தியக்கூறுகள் வருது. அதை நாம பார்வை ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். இதுல முதல் உட்பிரிவு பெரும் உபத்திரவம் ரொம்ப ரொம்ப குறுகிய காலம்தான் இருக்கும்னு சொல்லுது. அதாவது ஏழு வருஷத்தோட நடுப்பகுதியில முதல் உயிர்த்தெழுதல் நடக்கும்னா அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் உபத்திரவமே தொடங்கும்னு சொல்லுது.
அப்படியானால் ஒரு சின்ன வார்த்தைய தப்பா புரிஞ்சுக்கிட்டா மூன்றரை வருஷ துன்பம் சில நாட்களா குறைஞ்சிடுமா? இது நம்பவே முடியாத அளவுக்கு பெரிய வித்தியாசமாச்சே. அப்போ இந்த பார்வைப்படி அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு நாட்களுங்கிறது எதை குறிக்குது?
இந்த பார்வைப்படி அந்த பாக்கியமான நிகழ்வு முதல் உயிர்த்தெழுதல் இல்ல, அதுக்கு பிறகு தொடங்க போற ஆயிரம் வருட அரசாட்சியின் தொடக்கத்தை குறிக்குது. இந்த ரெண்டு பார்வைகளையும் ஒரு ரயில் பயணம் மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்க. ரெண்டு ரயிலும் ஒரே இடத்துல இருந்து தான் கிளம்புது, ஒரே இடத்துக்கு தான் போகுது. ஆனா முதல் பார்வை சொல்ற ரயில் மெதுவா மூன்றரை வருஷம் பயணம் செஞ்சு நடு ஸ்டேஷனுக்கு வருது. இந்த இரண்டாவது பார்வை சொல்ற ரயில் அதிவேகமா போய் கடைசி நேரத்துல தான் நடு ஸ்டேஷனுக்கு வருது. பயண அனுபவம் முற்றிலும் வேற.
நல்ல உதாரணம். சரி, இதுல இன்னொரு உட்பிரிவு இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன?
அது இன்னும் சிக்கலானது. அது பார்வை டூ டூ. இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, பெரும் உபத்திரவம் அந்த ஏழு வருஷத்தோட இரண்டாம் பாதியில, அதாவது கடைசி மூன்றரை வருஷத்துல நடக்கும்னு சொல்லுது.
ம்.
வாரத்தோட நடுவுல முதல் உயிர்த்தெழுதல் நடந்த பிறகும் சில விசுவாசிகள் பூமியில கைவிடப்பட்டு மிருகத்தால துன்புறுத்தப்படுவாங்கன்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப குழப்பமா இருக்கே. முதல் உயிர்த்தெழுதல் நடந்த பிறகும், அதாவது விசுவாசிகள் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகும் எப்படி பூமியில உபத்திரவம் தொடர முடியும்? உங்க குறிப்புகளோட ஆசிரியர் இந்த பார்வையை ஏன் முழுசா நிராகரிக்கிறார்?
அவர் இத ரொம்ப வலுவா மறுக்கிறாரு. அதுக்கு உங்க குறிப்புகள்ல நாலு முக்கியமான காரணங்களை முன்வைக்கிறாரு. முதலாவது, அப்படி நடந்தா இரத்தசாட்சிகளுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட உயிர்த்தெழுதல் தேவைப்படும். இரண்டாம் பாதியில கொல்லப்படுற விசுவாசிகளும் உயிர்த்தெழணும் இல்லையா?
ஆமா, அது சரிதான். ஆனா ஏன் ஒரு இரண்டாவது உயிர்த்தெழுதல் ஒரு பிரச்சனையா இருக்கணும்? அப்படி நடக்க வாய்ப்பில்லையா?
ஆசிரியரோட வாதப்படி முதல் உயிர்த்தெழுதல்ங்கிறது ஒரு தனித்துவமான ஒரே முறை நடக்கிற நிகழ்வு. அதோட நோக்கமே கடவுளோட கட்டளைகள் உண்மையானவை, நீதியானவை அப்படின்னு பிரபஞ்சத்துக்கே நிரூபிக்கிறது தான். ரெண்டு மூணு உயிர்த்தெழுதல் நடந்தா அதோட தனித்துவமும் முக்கியத்துவமும் போயிடும். எந்த உயிர்த்தெழுதல் உண்மையை நிரூபிக்குதுன்னு ஒரு குழப்பம் வரும். அதனால ஒரே ஒரு முதல் உயிர்த்தெழுதல் தான் இருக்க முடியும்னு அவர் வாதிடுறாரு.
ஓகே, இது ஒரு முக்கியமான இறையியல் புள்ளி. ரெண்டாவது காரணம் என்ன?
ரெண்டாவது காரணம் ரொம்ப தர்க்க ரீதியானது. வாரத்தோட நடுப்பகுதியில விசுவாசிகள் எல்லாரும் உயிர்த்தெழுந்து எடுத்துக்கொள்ளப்பட்டா அதுக்கப்புறம் பூமியில மிருகம் யார துன்புறுத்தும்? வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகம் முழுசும் மிருகத்தோட கோபம் விசுவாசிகள் மேலதான் இருக்குன்னு சொல்லுது. அவங்களே இல்லைன்னா அந்த நாப்பத்தி ரெண்டு மாத கால துன்புறுத்தலுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.
ஒரு நிமிஷம், இது ஒரு முக்கியமான கேள்வி.
ஒருவேளை மிருகம் விசுவாசிகளை இல்லாம வேற யாரையாவது துன்புறுத்தலாம் இல்லையா? அல்லது அந்த தீர்க்க தரிசனத்தோட அந்த பகுதி உருவகமா இருக்குமோ? உங்க குறிப்புகள் இதை எப்படி விளக்குது?
உங்க குறிப்புகள் அதை தெளிவா சொல்லுது. அந்த உபத்திரவம் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா புனிதர்களுக்கு எதிராகத்தான் நிர்தேசிக்கப்பட்டுள்ளது. அவங்க இல்லைன்னா உபத்திரவத்தோட தன்மையே மாறிடும். அது ஒரு பொதுவான குழப்பமாக இருக்குமே தவிர விசுவாசத்திற்கு எதிரான சோதனையாக இருக்காது. அதனால அந்த வாதம் இங்கே பொருந்தாது.
சரி, அப்ப மூணாவது காரணம் என்ன?
மூணாவதா, வாரத்தோட இரண்டாம் பாதியில பூமியில ஏழு வாதைகள் அனுப்பப்படும்னு தீர்க்க தரிசனம் சொல்லுது. அது மிருகத்தோட ஆதரவாளர்களுக்கான தண்டனையே தவிர விசுவாசிகளுக்கான உபத்திரவம் இல்ல. யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் பயங்கர பூகம்பங்கள் வருது, கடல் ரத்தமா மாறுது, சூரியன் சுட்டெரிக்குது. இப்படிப்பட்ட உலகளாவிய பேரழிவுகளுக்கு மத்தியில மிருகம் எப்படி ஒரு ஒழுங்கான அமைப்பை உருவாக்கி எல்லாரையும் தன்னை வணங்க சொல்லி ஆறுநூத்தி எழுபத்தாறு முத்திரைய கட்டாயப்படுத்த முடியும்? அது நடைமுறையில சாத்தியமே இல்ல. எல்லோரும் உயிர் பிழைக்க போராடி கொண்டிருப்பாங்க.
ம், நீங்க சொல்றது சரிதான். அது ஒரு முழுமையான அராஜக சூழலா தான் இருக்கும். அந்த நேரத்துல ஒரு சர்வாதிகார அமைப்பை நடத்துறது ரொம்ப கடினம். சரி, இறுதி காரணம்.
இறுதியா நான் ஏற்கனவே சொன்னது போல முதல் உயிர்த்தெழுதலோட நோக்கம் அது வெறும் தப்பித்தல் நிகழ்வு இல்ல, அது ஒரு பிரபஞ்ச அறிவிப்பு. கடவுளின் வார்த்தையை கடைபிடித்து மிருகத்தை வணங்க மறுத்தவர்களின் தியாகம் வீண் போகவில்லை என்பதை நிரூபிக்கிற ஒரு தருணம். படைப்புகளின் சுயாதீன சித்தத்தை அது முழுமையாக்குகிறது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நிகழ்வை பலமுறை நடத்தினால் அதன் தாக்கம் குறைந்துவிடும். எனவே ஒரே ஒரு முதல் உயிர்த்தெழுதல், அதுவும் உபத்திரவத்தின் முடிவில் நடப்பதுதான் தர்க்க ரீதியாக பொருந்தும் என்பது ஆசிரியரின் முடிவு.
அப்படியானால் இந்த எல்லா வாதங்களையும் தொகுத்து பார்த்தா, உங்க குறிப்புகள் ஆதரிக்கிற முதல் பார்வையின் அடிப்படையில அந்த இறுதி ஏழு ஆண்டுகளின் நிகழ்வுகளை ஒரு தெளிவான வரிசைப்படுத்த முடியுமா?
நிச்சயமா. அந்த வரிசை இப்படிதான் இருக்கும். ஒன்னு, கடைசி வாரத்தின் தொடக்கம். மிருகத்தோட ஆட்சி தொடங்குது. ஆலயத்துல தன்னை தேவன் என்று அறிவிக்கிறான். உடனடியா விசுவாசிகளுக்கான பெரும் உபத்திரவம், அதாவது முதல் மூன்றரை ஆண்டுகள் ஆரம்பமாகுது. இந்த காலகட்டத்துல தான் மிருகத்தை வணங்குறது கட்டாயப்படுத்தப்பட்டு ஆறுநூற்று அறுபத்தி ஆறு முத்திரை திணிக்கப்படும்.
சரி, அது முதல் பாதி.
ஆமா. அடுத்து ரெண்டு, வாரத்தின் நடுப்பகுதி. முதல் உயிர்த்தெழுதல் நிகழ்கிறது. இரத்த சாட்சிகளும் உயிரோடு இருக்கும் விசுவாசிகளும் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். இதோட விசுவாசிகளுக்கான உபத்திரவத்தின் காலம் முடிவுக்கு வருது.
மூணாவது, வாரத்தின் ரெண்டாம் பாதி. இப்போ கவனம் முழுசா மிருகத்தை பின்பற்றினவங்க மேல திரும்புது. அவங்க மேல ஏழு வாதைகள் அனுப்பப்படுது. பாபிலோன் அழிக்கப்படுது, மிருகம் நியாயந்தீர்க்கப்படுது. நாலாவதா வாரத்தின் முடிவு. சாத்தான் ஆயிரம் வருடங்களுக்கு சிறையிடப்படுகிறான். அதைத் தொடர்ந்து ஆயிரம் வருட அரசாட்சி பூமியில தொடங்குது.
இந்த வரிசை ரொம்ப தெளிவா இருக்கு. இது விசுவாசிகளோட சோதனை காலத்தையும், அதாவது முதல் பாதியையும், மிருகத்தின் ஆதரவாளர்களுக்கான தண்டனை காலத்தையும், அதாவது இரண்டாம் பாதியையும் தர்க்கரீதியா பிரிக்குது. அப்போ ஒரு விசுவாசிக்கு இந்த ரெண்டு பார்வையும் எதிர்காலத்தை பத்தி முற்றிலும் வேற வேற மனநிலையை கொடுக்கும் இல்லையா? ஒன்னு நீண்ட கால சகிப்புத்தன்மைக்கு தயாராக சொல்லுது, இன்னொன்னு ஒரு திடீர் குறுகிய கால சோதனைக்கு தயாராக சொல்லுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அதனாலதான் இது வெறும் இறையியல் விவாதம் இல்ல, இது நம்பிக்கை மற்றும் சகிப்புத்தன்மையோட கட்டமைப்பு புரிஞ்சுக்கிற விஷயம். உங்க குறிப்புகளோட மைய கருத்தே இதுதான். மிக மோசமான துன்பங்களுக்கு மத்தியிலையும் ஒரு திட்டவட்டமான முடிவும் முதல் உயிர்த்தெழுதல்ங்கிற ஒரு பாக்கியமான நிகழ்வும் வாக்குறுதியா கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இறுதி நம்பிக்கை தான் அந்த மூன்றரை வருஷ உபத்திரவத்தை தாங்குவதற்கான அடிப்படையா முன்வைக்கப்படுது.
இன்றைய நமது அலசல்ல தெளிவான ஒரு விஷயம் புரியுது. ஒரு சின்ன சொற்றொடரை எப்படி விளக்குறோங்கிறத பொறுத்து பெரும் உபத்திரவத்தோட காலம் மூன்று வருஷமா இல்ல சில நாட்களா, அது முதல் பாதையிலா இல்ல இரண்டாம் பாதையிலான்னு எல்லாமே மாறிடுது. இது விசுவாசிகளுக்கு முற்றிலும் மாறுபட்ட எதிர்கால காட்சிகளை உருவாக்குது. சரி, இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த நிகழ்வுகள் எப்போ நடக்குங்கிறதுல இந்த ஆய்வு குறிப்புகள் அதிக கவனம் செலுத்துது. ஆனா அதே சமயம் முதல் உயிர்த்தெழுதலின் நோக்கம் கட்டளைகளின் உண்மையை நிரூபிப்பதும் படைப்புகளின் சுயாதீன சித்தத்தை முழுமையாக்குவதும் அப்படின்னு சொல்லுது. ஒரு பிரபஞ்ச நிகழ்வு, அதாவது இறந்தவர்கள் உயிர்த்தெழுவது போன்ற ஒரு அமானுஷ்ய நிகழ்வு, ஒரு தார்மீக உண்மையை, அதாவது கடவுளின் கட்டளைகள் சரியானவை என்பதை எப்படி நிரூபிக்க முடியும்? சிந்தித்துப் பாருங்க.